இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நியூ சென்னை ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். இங்கே எந்த ஒரு வீட்டு பொருள் எடுத்தாலும் ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் அப்படின்னு சொல்லி ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்தில் திருச்செங்கோடு போகிற ரோட்டில் ஜிவி மஹால் அப்படின்னு அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். வாங்க உள்ளார போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் டப்பா, மரம், அப்புறம் மக்கு, இந்த மாதிரி நிறைய ஸ்டாண்டெல்லாம் இருந்தது உங்களுக்கு. இந்த மாதிரி செட்டு செட்டாக ஜோடி ஜோடியாக தான் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி டப்பெல்லாமே இருந்தது. நீங்களும் ஒருக்கா வந்து இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்னென்னா எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ வந்து அந்த கடை வந்து உங்களுக்கு எப்பயுமே பர்மனெண்ட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு இந்த சம்மருங்கிறனால ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இங்கே வந்து பக்கமாக இருந்தீங்கன்னா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிளாஸ்டிக் டப்பா தான் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் கலரில் செட்டு செட்டாக அப்படியே வச்சுருந்தாங்க. எந்த டப்பா எடுத்தாலும் ஒன் ஃபார்ட்டி நைன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அப்படியே செட்டாக பாருங்கள். ஃபோர் ஃபோர் பீஸ் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி நைன் ஒன் ஃபார்ட்டி நைனுங்க. இது three piece one forty nine. அதுலேயே டிசைன் மட்டும் வேறு மாதிரி, கலரெல்லாம் வேறு வேறு மாதிரியெல்லாம் இருக்குது உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிற ஜக் எல்லாமே உங்களுக்கு three piece one forty nine ருபீஸ்க்கு. அப்புறம் த்ரீ பிளேட்ஸு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா நம்ம வீட்டுக்குள்ளாரையே காய போடுற மாதிரி சாக்ஸு காய போடுற மாதிரி ஸ்டாண்டு, சாக்ஸு, தவ டவலு இந்த மாதிரிலாம் காய போட்டுக்கலாம். சின்ன சின்ன துணியெல்லாம் இதை காய போட்டுக்கலாம் உங்களுக்கு. இது ஒன் ஃபார்ட்டி நைனில் தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிற டப்பா, வாட்ரு பாட்டில், இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி நைன் தாங்க. அது வந்து செட்டு செட்டாக இருக்கும். பாத்திரமே உங்களுக்கு அப்படியே செட்டு செட்டாகவே உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைன் அலுமினிய பாத்திரம் எல்லாமே நிறையா பாத்திரமெல்லாம் வச்சுருந்தாங்க. பால் குண்டெல்லாம் கைப்பிடியோடையே இருந்தது உங்களுக்கு. பாத்திரமெல்லாம் உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு தரம் இல்லாமல் இருக்குமோ அப்படின்னு நினைக்க வேணாம். நல்லாவே ஒர்த்தாக தான் இருந்தது. ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு சூப்பராக இருந்தது. சில்வர் பாத்திரமெல்லாம் அப்படியே சூப்பராக இருந்தது உங்களுக்கு. அதுவுமே டிசைன் டிசைனாக இருந்தது பாருங்கள். கைப்பிடியெல்லாம் வச்சு வடைச்சட்டி இருந்தது. அப்புறம் தூக்கு போசி இருக்குது, சம்படம் இருக்குது, தீர்த்த குடமெல்லாம் இருந்தது உங்களுக்கு. பக் இது பார்த்தீங்கன்னா கைப்பிடி வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா வடைச்சட்டி, கை இது பேனு, அப்புறம் டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்களா. டிஃபன் பாக்ஸ் பெரியவங்களுக்கும் இருக்குது, சின்ன பசங்க கொண்டுட்டு போகிற மாதிரி டிஃபன் பாக்ஸு. அது சின்ன பசங்களுக்கு வந்து டிசைன் டிசைனாக இருந்தது உங்களுக்கு. ரெண்டு அடுக்கு ஒரு அடுக்கு அப்படிங்கிற மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. குழம்பு கொண்டுட்டு போகிற மாதிரி சம்படமும் இருந்தது, சின்னதும் இருந்தது, பெருசும் இருக்குது. உங்களுக்கு படி இருந்தது, அரிசி அளந்து போடுற மாதிரி படியெல்லாம் சில்வர்லேயே இருந்தது. அப்புறம் தட்டு கமுத்தி வைக்கிற மாதிரி தட்டெல்லாம் வைக்கிற மாதிரி ஸ்டாண்ட் இருந்துச்சு. தாம்பூலம், சாப்பிட்ற தட்டு எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் தாங்க.
அப்புறம் சுத்தியல். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அருவாமனை, தோசைக்கல். தோசைக்கல்லெல்லாம் செம்ம வெயிட்டுங்க. ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த பேனுமே உங்களுக்கு வெயிட் தான், கைப்பிடியோடு இருந்தது, சூப்பராக இருந்தது. பணியாரக்கல், அப்புறம் நம்ம கடாயி, இந்த ரைஸ் போடுற கடாயி, அப்புறம் இரும்பு வடைச்சட்டி சின்னது பெருசு, இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டி எல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அப்புறம் பூரி தேய்க்கிற கட்டை. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேட் செக்ஷன் தாங்க. சூப்பராக இருந்தது. அந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் மேட்டை தான் வச்சுருந்தாங்க. அவ்வளோ டிசைன் வச்சுருந்தாங்க. அவ்வளோ சைஸ் இருந்தது. சின்னது பெருசு, லாங் வேணாலும் லாங் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஆஃபர் வந்து இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கும். நீங்கள் பள்ளிப்பாளையத்துக்கு பக்கமாகவோ இல்லை பள்ளிப்பாளையத்தில் இருந்தீங்கன்னாவோ வந்து விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு போடுற கவரு, இதுவுமே சூப்பராக இருந்தது. ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு நல்லா கலர் கலராக டிசைன் டிசைனாக வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே டவல் இருந்தது. அதுவுமே நல்லா லாங்காக இருந்தது. சின்னதாக இருக்கும்னு பார்த்தோம், இல்லை லாங்காக தான் இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்லிப்பர்ஸு லேடிஸ்க்கு, கிட்ஸுக்கு, ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு லேடிஸ் இது பார்த்துடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது. இது அப்போ பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஜென்ஸுக்கும் இருந்துச்சு. அங்கேயுமே ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு சூப்பராக இருந்தது. டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்கள் செப்பல்ஸுமே. அப்புறம் பிளாஸ்டிக் பாய், பிளாஸ்டிக் பாய் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பாய் வந்து உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு சூப்பராக இருந்துச்சு. பக்கத்துலேயே ஹேண்ட்பேக்கு, அப்புறம் இந்த மாதிரி காலேஜுக்கு கொண்டு வேர் பண்ணுற மாதிரி ஒரு பேகு சின்னதாக. அப்புறம் ஹேண்ட்பேக்லேயே பார்த்திங்கன்னா பார்ட்டி வேர் கொண்டுட்டு போகிற மாதிரி, இந்த மாதிரி எங்கேயாச்சும் போனால் வந்து நம்ம கிட்ஸ் எல்லாம் வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி பெரிய பேக் தான் நம்மளுக்குலாம் தேவைப்படும். ஏன்னா அவங்கள கூட்டிகிட்டு போனோம்னா என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு போவோம்னு நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா அவ்வளோ திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம். அதனால் இந்த மாதிரி பெருசாக வாங்கினா தான் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சௌரியமாக இருக்கும், எங்கேயாச்சும் போனால் வந்தால் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் கிட்ஸு வந்து வே கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி பொம்மை வச்ச மாதிரி பேக் இருந்தது. அப்புறம் லேடிஸ் வேர் பண்ணுற மாதிரி பர்ஸெல்லாம் இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் சூப்பராக இருந்தது. நான் எடுத்த பர்ஸு இதில் தான் காட்டியிருப்பேன். இதுதாங்க. இது வந்து சூப்பராக இருந்ததேன்ட்டு நான் எடுத்தேன். ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கலாமேன்ட்டு செக் பண்ணிகிட்ருக்கிறேன். ஜிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும்ல. அப்புறம் ஒன் ஃபார்ட்டி நைன் போட்டு வாங்குகிறோம், அப்புறம் இது கூட இல்லைன்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அப்புறம் முறுக்கு புளியிறது, இந்த மாதிரி ஃபேனு, அப்புறம் பார்த்திங்கன்னா பென்சில் பாக்ஸு, இது பார்த்திங்கன்னா ஸ்லேடு. நான் அதை எழுதிட்டு அந்த பட்டனை அழுத்துனோம்னா எல்லாம் மறைஞ்சு போயிருங்களாமா. அச்சுமா தான் சொன்னாங்க. ஆல்ரெடி யாரோ கிறுக்கி வச்சுட்டாங்க, அதை ஆஃப் பண்ணாமையே போயிட்டாங்களாட்டுக்கு. இந்தா இவர் தான் வந்து கரெக்டாக எழுதுறாரு. எஸ் ஏங்கிறாரு. எஸ்ஸுங்கிறது அவங்க தம்பி, ஏங்கிறது இவர். போட்டு சைன் போட்டு எழுதிட்டு வந்துட்டார். அப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாட்ச்சு, இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் பாருங்கள், லைட் எல்லாம் இருக்குது உங்களுக்கு, சூப்பராக இருந்தது. அப்புறம் பென்சில் செட்டு பாக்ஸு, அதாவது box, pencil, colour pencil, rubber, eraser இதெல்லாம் செட்டாக அப்படியே உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைனு. அப்புறம் ஏர் ட்ரையரு, ஏர் ட்ரையர்லேயே கலர்ஸு, கால்குலேட்டரு, அப்புறம் கிச்சன் திங்ஸில் கத்திரிக்கோல், காய் சீவுறதெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படியே செட்டாகவே. டார்ச் லைட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பூட்டு, ரூம் ஸ்ப்ரே இதெல்லாமே இருந்தது. அப்புறம் கிளிப்பு, வால் கிளாக்லாம் வச்சுருந்தாங்க. கிளிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பாக்ஸே உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைன் தான். அப்புறம் டெடியெல்லாம் இருந்தது, சூப்பராக இருந்தது டெடி எல்லாமே. யார் யாருக்கெல்லாம் டெடி ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாண்டாக்காக பாண்டா பொம்மையெல்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். பாருங்கள், ரூம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே டம்ளரெல்லாம் கமுத்தி வைக்கிற மாதிரி ஸ்டாண்டு இருந்துச்சு உங்களுக்கு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹாட் பேக் வைக்கிறது, கிச்சன் டவலு, அப்புறம் ஃபோர்க்கு, ஃபோர்க்லேயே ஸ்பூன்ஸ், இந்த மாதிரி செட்டு செட்டாக அப்படியே ஒரு பேக்கெட்டே உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைன் தான், சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி பேனு, வடச்சட்டி, அப்புறம் கலர் கலராக இருக்க மாதிரி பாட்டில்ஸு, இந்த மாதிரி பாட்டில்ஸ் குவாலிட்டியாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு செமையாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில்ஸ்லேயே தண்ணி குடிக்கிற மாதிரி, குழந்தைங்க குடிக்கிற மாதிரி தண்ணி பாட்டிலெல்லாம் இருந்தது உங்களுக்கு. அதுவுமே உங்களுக்கு பொம்மை வச்ச மாதிரி சூப்பராக இருந்தது. உறிஞ்சி குடிக்கிற மாதிரியெல்லாம் இருந்தது. நம்ம குட்டி பையனுக்கு ஒன்று வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே வந்தாச்சு பக்கத்தில். அப்புறம் அச்சுமா இருந்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸாக குழந்தைங்க நிறைய பேர் கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான் கேட்டாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜூஸ் குடிக்கிற மாதிரி டம்ளரு, அதுலேயே டிசைனு, ஜூஸ் மேக்கரு, அப்புறம் சாப்பரு. இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த சாப்பரு, ஜூஸ் மேக்கர் தான் நிறைய வச்சுருந்தாங்க. அதுவுமே ஒரே மாதிரியே இல்லாமல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் டிசைனாகவும் வச்சுருந்தாங்க. ஏன்னா நீங்களே பாருங்களேன். அப்புறம் டார்ச் லைட்டு, லேம்ப்பு இதெல்லாமே இருந்தது உங்களுக்கு. எல்இடி லைட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து பவர் போ சார்ஜ் போடுற மாதிரி. அப்புறம் ஷட்டில் கார்க்கு பேட்டு. இது பார்த்திங்கன்னா கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வாசலில் மாட்டிக்கிற மாதிரி அழகு பொருள், இதெல்லாம் சூப்பராக இருக்குல்ல உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் வாஷு, கிட்ஸு விளையாடுற மாதிரி டாய்ஸாக நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. அப்படியே இந்த கடைசி அந்த கடைசி அவ்வளோ போட்டு வச்சுருந்தாங்க கிட்ஸ் விளையாடுற மாதிரி. பாருங்களேன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டாய்ஸ் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு டேமேஜ் கூட இல்லாமல் செம்மையாக இருக்குது பாருங்கள் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு. இது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி இட்லி ஊற்றுற மாதிரி தட்டு, கரண்டி, சொம்பு, டம்ளரு இதெல்லாமே இருந்தது உங்களுக்கு. அப்புறம் ஸ்டாண்டு, இந்த மாதிரி ஜூஸ் புளியறதுலேயே சில்வரு உங்களுக்கு. நான் வந்து பிளாஸ்டிக் தான் பார்த்துருக்கேன், சில்வர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்புறம் கண்ணாடி டம்ளர் அப்படியே செட்டாக ஆறு ஆறு பீஸ் உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைனு. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச உப்பு ஜாடி. உப்பு ஜாடி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பாருங்கள், எவ்வளோ அழகழகாக கலர் கலராக டிசைன் டிசைனாக ரக ரகமாக சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. செமையாக அழகாக பாட் மாதிரி இருக்குது. அழகாக இந்த மாதிரி பாருங்கள், குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. குட்டி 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 பொருள்னாவே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அது எனக்குன்னா ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், கப்ஸ் எல்லாம் அழகாக வச்சுருந்தாங்க. அப்புறம் அதுலேயே தட்டு பாருங்கள், பீங்கான்லேயே தட்டு, டீ வைக்கிற மாதிரி, டீ கொண்டுட்டு போகிற மாதிரி ட்ரே, அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு ட்ரே எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதாங்க, எங்களுக்கு பிடிச்ச ஜாமானமெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் பில் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.